வணக்கம். கோஆபரேட்டிவ் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வந்து ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்த கட்டமாக வந்து எல்லாரும் வந்து INTERVIEWக்கு வந்து தயாராகிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த INTERVIEWக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தயாராகுது? ஸோ நமக்கு வந்து ஒரு ஷார்ட் டைம் தான் இருக்குது. ஸோ ஊடால நமக்கு பொங்கல் ஹாலிடேஸ் வேறு இருக்குது, சரிங்களா? பத்தொம்போது இருபது வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்டத்துக்குமே அந்த டேட்ல தான் ஷெட்யூல் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் is to two என்ற அடிப்படையில் வந்து தான் நம்ம செலக்ட் ஆயிருக்கோம். அது ஒரு போஸ்ட்டுக்கு ரெண்டு பேர் போட்டி போடுறாங்க, சரிங்களா? அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மார்க் மிஸ் பண்ணாலும் உங்களுக்கு அடுத்த ஆளுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்கள் ரிட்டர்ன் வந்துட்டீங்க. ஸோ இன்டர்வியூல வந்து கொஞ்சம் பெர்ஃபெக்டாக பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேலை பெற்று வந்து நீங்கள் உட்காந்துடலாம். ஓகே, என்னென்ன ப்ரொசீஜர்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். முதல்ல என்னென்ன டாக்குமெண்ட், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா INTERVIEWக்கு எப்படி அட்டன் பண்ணுறது அப்படின்னு பார்த்துலாம். முதல்ல இன்டர்வியூ எப்படி அட்டன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுத்து வந்து என்னென்ன டாக்குமெண்ட் தேவைப்படுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா அது இந்த இன்டர்வியூ பேனலில் குறைஞ்சபட்சம் மூன்றுலேருந்து நான்கு பேர் அந்த பேனலில் இருப்பாங்க. இன்டர்வியூ பேனலில் த்ரீ ஆர் ஃபோர் மெம்பர்ஸ் வந்து இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு என்ன தேவை அப்படின்னா அப்பியரன்ஸ். அப்பியரன்ஸ் மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் கோட், சரிங்களா? ட்ரெஸ் கோடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ஸோ ஃபார்மல் வந்து நீங்கள் போட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிற மாதிரி இல்லாமல் ஃபேவரபுளாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா லைட் கலரை சூஸ் பண்ணி பண்ணுங்க. பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து லைட் கலர் ஷர்ட்டும் பிளாக் கலர் பேண்ட்டுமே கொஞ்சம் ஆப்டாக இருக்கும், சரிங்களா? ஸோ இன்டர்வியூ போகிறதுக்கு கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும். டக்கின் பண்ணிட்டு போங்க, ஹேர் கட் நல்லா பண்ணிட்டு போங்க. அதே போல் வந்து ஷூ இதெல்லாம் வந்து அணிஞ்சிட்டு போங்க, சரிங்களா? கேர்ள்ஸாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு சேரீ அது சுடிதார் உங்களுடைய சாய்ஸ் தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம வந்து நார்மலாக அப்பியரன்ஸ் இருக்கணும். ஸோ ஒவ்வொரு மேக்கப்போ இந்த மாதிரி ஐட்டம் இல்லாமல் நார்மலாக அப்பியரன்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பார்த்த உடனே உங்கள்கிட்ட ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அவங்கள்ட்ட. நம்ம ஸோ நம்ம வந்து ஒரு நம்ம வந்து ஜென்யூனாக அப்பியர் ஆகிருக்கோம் அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு தோண வைக்கும். அதனால வந்து அப்பியரன்ஸ் ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் வந்து அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அதுக்கடுத்த போல செல்ஃப் இன்ட்ரடக்ஷன். ஸோ செல்ஃப் இன்ட்ரடக்ஷன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ உங்களை பற்றி வந்து நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இன்டர்வியூ பண்ண உள்ள போனோடனே அவங்க உட்கார சொல்லுவாங்க. நீங்கள் அதுக்கு நீங்கள் நன்றி சொல் சொல்லுவீங்களா? ஸோ நன்றி தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு நீங்களும் உட்காந்துட்டு அப்புறம் வந்து உங்கள்கிட்ட கேள்வி கேட்ப ஆரம்பிப்பாங்க. ஸோ உங்களை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே சொல்லுங்க அப்படிங்கிறது அதான் செல்ஃப் ப்ரொடக்ஷன். ஸோ உங்களை பற்றி சொல்லுங்க அப்படின்னா முதல்ல உங்க பேர், நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, எங்க இருந்து வாரீங்க, அம்மா அம்மா என்ன பண்றாங்க, அவங்க அவங்களுடைய நேம், அப்புறம் வந்து ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது, ஒர்க் பண்ணிக்கிறீங்கன்னு நீங்க மென்ஷன் பண்ணீங்கன்னா அதை பத்தி நீங்க பேசலாம். ஸோ இந்த நீங்க செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன் சொல்லும் போதே வந்து பாத்தீங்கன்னா அவங்க கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அடிப்படையா வந்து பாத்தீங்கன்னா உங்க ஊரின் பெருமைகளை, அருமை பெருமைகளை தெரிஞ்சு வச்சுட்டு போங்க. உதாரணமாக நான் விருதுநகர் மாவட்டம் அப்படின்னா என்னுடைய மாவட்டத்தின் தொழில் பத்தி தெரிஞ்சிருக்கணும். அதே போல சுற்றுலா தலங்களை பத்தியும் தெரிஞ்சுக்கணும். ஆஹ் உங்களுடைய மாவட்டத்துல வந்து அமைச்சர்கள் யாரும் இருந்தாங்கன்னா அவங்க பேரையும் தெரிஞ்சிருக்கணும். இப்ப நான் உதாரணமா விருதுநகர் மாவட்டம்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்க. ஸோ விருதுநகர் மாவட்டத்துல என்ன ஃபேமஸ் அப்படின்னா சிவகாசி, ஆஹ் பட்டாசு, அச்சு தொழில் இருக்கு. அதே போல வந்து தமிழ்நாட்டின் சின்னமா வந்து கோபுரம், அந்த கோபுரம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் இருக்கு. இதெல்லாம் வந்து என்னோட மாவட்டத்துல இருக்கு, சரிங்களா? அதே மாதிரி உங்க மாவட்டத்துல என்னென்ன சுற்றுலா தலங்கள் இருக்கு, பெருமைகள் இருக்கு, அதை வந்து கண்டிப்பா வந்து கேட்பாங்க. இதுக்கு ஒரு கொஸ்டின் இருக்கும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்புறம் வந்து சப்ஜெக்ட்டுக்கு வந்துருவாங்க. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, ஸோ டிகிரி வந்து பிஎஸ்சி மேக்ஸு, பிஎஸ்சி பிசிக்ஸு அப்படின்னா ஒரு லாவை பத்தி கேட்கலாம், கெமிஸ்ட்ரியில வந்து சில ஃபார்முலாஸ் பத்தி கேட்கலாம். இந்த மாதிரி அடிப்படை தான். ஸோ ஃபாதர் ஆஃப் இப்போ பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்னா ஃபாதர் ஆஃப் கம்ப்யூட்டர் யாரு, இந்த மாதிரி அடிப்படையா வந்து உங்க சப்ஜெக்ட்ல தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய விஷயத்த ஜஸ்ட் கொஸ்டினா வந்து ஒரு ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க, சரிங்களா? ஸோ இன்டர்வியூ பேனல்ல மூணு பேர் இருந்தாங்கன்னா தலா வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ரெண்டு அல்லது மூணு கொஸ்டின் வந்து ஒன்பது கொஸ்டின்ஸ்குள்ளதான் உங்களுக்கு கேட்குற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து கோஆப்டிக் பேங்க்னால வந்து பேங்கிங்கை பத்தி கொஞ்சம் அடிப்படையாக கேட்பாங்க. செக்குக்கும் டிடிக்கும் என்ன வித்தியாசம், செக் இருக்கு டிடி இருக்கு, என்ன வித்தியாசம், ரிப்போ ரேட்னா என்ன, ரிவர்ஸ் ரிப்போ ரேட்னா என்ன, கேஷ் ரிசர்வ் ரேஷியோனா என்ன, ஆர்பிஐயோட தற்போதைய கவர்னர் யாரு, சரிங்களா? ஸோ நபார்ட் பேங்க் பத்தி சொல்லுங்க. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஐஆர்டிஏன்னா என்ன, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பேங்கிங்கை பத்தி தெரிஞ்சிருக்கணும். இப்போ பேங்கிங்ல வந்து ஓம்புட்ஸ்மேன் இருக்கு, அது என்ன பர்பஸ்க்காக இருக்கு? ஓம்புட்ஸ்மேன்னா வங்கி செயல்பாட்டுல வந்து குறைகள் இருந்தா அந்த ஓம்புட்ஸ்மேனை போய் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பேங்கிங் சம்பந்தமாகவும் அவங்க உங்கள்கிட்ட எதிர்பார்க்கலாம். ஏன்னா நீங்க கோஆபரேட்டிவ் பேங்க் போறீங்க, சரிங்களா? செக்குனா என்ன, டிடினா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். ஆர்டிஜிஎஸ்னா என்ன, நெப்ட்னா என்ன, யூபிஐ ட்ரிப் எல்லாம் பண்றாங்க, அதனோட அப்ளிகேஷன் கேட்கலாம், அதனால என்ன யூசேஜ் கேட்கலாம், அதனால வந்து என்ன வந்து டிஸ்அட்வான்டேஜ்னு கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி பேங்கிங் சம்பந்தமா கேட்கலாம், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஜெக்ட் கோஆபரேட்டிவ், கோஆபரேட்டிவோட கொள்கைகள் என்ன, முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கோஆபரேட்டிவ் வந்து எங்க ஆரம்பிச்சாங்க, அந்த மாதிரி கொஸ்டின்ஸ். அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னா அமைச்சர்களை பத்தி கேட்கலாம்.
மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் யாரு, அது சென்ட்ரல். ஸ்டேட்டுக்கு கூட்டுறவுத்துறை அமைச்சர் யாரு, மற்ற அமைச்சர்கள் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் யாரு, இந்த மாதிரி அமைச்சர்கள் பேசலாம் கொடுக்கலாம். ரீசெண்டாக வந்து யாராவது அவார்டு வாங்கியிருந்தாங்கன்னா அந்த அவார்டை பத்தி கேட்கலாம். எந்த படம் வந்து பாத்தீங்கன்னா நேஷனல் அவார்டு வாங்குச்சு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் பேசணும் கொஸ்டின்ஸ் வந்து இருக்குங்க, சரிங்களா? ஸோ இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வந்து இருக்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. இதுவுமே ஆஹ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போயிருப்பாங்களா, அவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் நான் இந்த காணொலியும் பண்றேன். ஸோ இந்த மாதிரி மேனர் தான் இன்டர்வியூ இருக்கும். அதற்கு தகுந்தாற் போல நான் சொன்ன வழிமுறையில நீங்க வந்து நெட்ல தேடி படிச்சு வச்சுட்டு போறது நல்லது, ஓகேங்களா? இப்போ வந்து இன்டர்வியூக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி அட்டன் பண்ணணும், என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அப்புறம் ரெக்ரூட் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்ததா வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வந்து கேட்பாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். ரெக்யூர்டு டாக்குமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுடைய கால் லெட்டர். ஸோ இப்போ வந்து இன்டர்வியூக்கு வந்து கால் லெட்டர் வந்து ஏழாம் தேதியிலேருந்து டவுன்லோட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த கால் லெட்டர் எக்ஸாம் எழுதின கால் லெட்டர் வச்சிருந்தாலும் அதையும் நீங்க கைவசம் வச்சுக்கோங்க. எக்ஸாம் எழுதின கால் லெட்டரும் நீங்க வச்சுக்கிறது நல்லது. இப்போ இன்டர்வியூக்கு வந்த கால் லெட்டரும் கையில வச்சுக்கிறது நல்லது. ஓகே, அப்புறம் ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ அது கண்டிப்பா வேணும். ரீசெண்டாக எடுத்தது, சரிங்களா? அதாவது நீங்க டென்த்து டுவெல்த்து படிச்சதெல்லாம் கொண்டு போக கூடாது. இப்போ ரீசெண்டாக பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து tenth twelfth mark sheet, degree வந்து கன்ச டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் தான் கேட்டிருக்காங்க. நீங்க வந்து கன்சாலிடேட் மார்க் ஷீட்டும் வச்சுக்கோங்க, டிகிரி சர்டிஃபிகேட்டும் கையில வச்சுக்கோங்க. அப்புறம் கோஆபரேட்டிவ் சர்டிஃபிகேட், சரிங்களா? அப்புறம் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், சரிங்களா? அது நீங்க மென்ஷன் பண்ணல, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் கண்டிப்பா தேவைப்படும். கம்யூனிட்டி வந்து வேணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டிசி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய லாஸ்ட் என்ன டிகிரி படிச்சீங்கன்னா டிகிரி படிச்ச டிசி, இல்லாட்டி நீங்க பிஜி படிச்சீங்கன்னா பிஜியோட டிசி வந்து வேணும். அது டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் டிசியும் கண்டிப்பா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரெடியா எடுத்து வச்சுக்கோங்க. கால் டிக்கெட்லேயே அவங்க வந்து அவங்க சொல்லுவாங்க ஸோ என்னென்ன வேணும்ட்டு. நான் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். ஆனால் அவங்களும் மென்ஷன் பண்ணுவாங்க கால் டிக்கெட்ல ஏதாவது கொண்டு வரணும்னு. அதெல்லாம் வந்து கரெக்டாக கொண்டு போங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் வந்து யார் அப்ளிகபிளா, இப்போ நீங்கள் டிகிரி வரைக்கும் தமிழ் வழியில படிச்சுக்கணும். ஒன்னுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் தமிழ் மீடியம். இது குவாலிஃபிகேஷன் டிகிரினால டிகிரி வரைக்கும் தமிழ் மீடியம் படிச்சுனா தான் அவங்க எலிஜிபிள், மற்ற எல்லாரும் தேவைப்படாது. நான் டென்த் வரைக்கும் பிஎஸ்டிஎம், டுவெல்த்லாம் கிடையாது. இங்கே குவாலிஃபிகேஷன் டிகிரினால நீங்க டிகிரி வரைக்கும் பிஎஸ்டிஎம் படிச்சிருந்தா தான் இது எலிஜிபிள் ஆகும், சரிங்களா? அப்படி உள்ளவங்க மட்டும் கொண்டு போனா போதும். ஏன்னா அப்ளிகேஷன்ல மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க கொண்டு போகணும், மென்ஷன் பண்ணானா தேவையில்லை.
அப்புறம் டெஸ்டிடியூட் விடோ அப்ளை பண்ணீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டு, டிசபிலிட்டி பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த கோட்டாவில் அப்ளை பண்ணீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டு, எக்ஸர்வீஸ்மேன் கோட்டான அந்த சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ஓசி நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட். இது யாருக்குன்னா ஏற்கனவே கவர்மெண்ட்ல வேலை பார்ப்பாங்கல்ல அவங்களுக்கு தான் இந்த என்ஓசி. இல்லை நான் எக்ஸ்பீரியன்ஸ் நான் வேலை பார்த்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்கேன்னா நீங்களும் கொண்டு போற மாதிரி இருக்கும். ஏற்கனவே வந்து அப்ளிகே பண்ணும்போது எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பிரைவேட் கம்பெனியில் இருக்குன்னு அப்படி மென்ஷன் பண்ணீங்கன்னா அந்த பிரைவேட் கம்பெனியில் கரண்டாக ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா என்ஓசி வந்து வாங்கிட்டு போறது நல்லதா இருக்கட்டும். ஸோ இதுதான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோல நம்ம ஓரளவு உங்களுக்கு ஐடியா கொடுத்துருப்பேன் நான் நம்புறேன், சரிங்களா? ஸோ இன்டர்வியூக்கு எப்படி தயாராகுது, என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நம்ம எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாக்கு வந்திருப்பீங்க. ஸோ இதுல வந்து நிறைய பேருக்கு டவுட்ஸ் வந்தால் கமெண்ட்ல தெரிவிங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நம்ம சேனல்ல அடுத்தடுத்து இன்டர்வியூக்கு எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறத ரெகுலர் கிளாஸஸ் பண்ண போறோம். ஸோ புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த காணொலியில நம்ம மீண்டும் சந்திப்போம். அதே போல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மத்திய கூட்டுறவு வங்கி, மாநில கூட்டுறவு வங்கிக்கும் ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். உங்களை யாராவது அதுக்கு ப்ரிப்பேர் பண்றதா இருந்தாலும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். இந்த டிஸ்பிளே இருக்கிற வாட்ஸ்அப் இருக்கு. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.